வணக்கம் நண்பர்களே, நாம் அந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மாத ஓய்வூதியம் பெறுபவரா நீங்கள் அப்படின்னா இந்த செய்தி உங்களுக்கு தான் அப்படிங்கிற தலைப்பை தான் நம்ம அந்த பதிவில் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ வாங்க நாம் அப்போ வீடியோக்குள்ளே போகலாம். மாதாந்திர ஓய்வூதியத்திலிருந்து வருமான வரி புதிய நடைமுறைப்படி பிடித்தம் செய்ய வேண்டுமா அல்லது பழைய நடைமுறைப்படி பிடித்தம் செய்யப்பட வேண்டுமா, விவரத்தினை தெரிவிக்கப்பட வேண்டும் என செய்திகள் வெளியான நிலையில் இது குறித்து கருவூல கணக்குத்துறை ஆணையர் விளக்கமளித்துள்ளார். இது தொடர்பாக கருவூல கணக்கு ஆணையர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், தமிழ்நாடு முழுவதும் சுமார் 7 லட்சம் ஓய்வூதியதாரர்கள் சென்னையில் உள்ள ஓய்வூதியம் வழங்கும் அலுவலகம் மற்றும் 37 மாவட்ட கருவூலங்கள் மூலமாக தங்களது மாதாந்திர ஓய்வூதியத்தை அவர்களது வங்கி கணக்கில் நேரடியாக பெற்று வருகின்றனர். இது தொடர்பாக ஓய்வூதியர்களின் மாதாந்திர ஓய்வூதியத்திலிருந்து வருமான வரி புதிய நடைமுறைப்படி பிடித்தம் செய்ய வேண்டுமா அல்லது பழைய நடைமுறைப்படி பிடித்தம் செய்யப்பட வேண்டுமா என்ற விவரத்தினையும் ஓய்வூதியர்கள் தங்களது பான் கார்டு எண்ணையும் சம்பந்தப்பட்ட கருவூலத்திற்கு 15/5/2024க்குள் தெரிவிக்க வேண்டுமென கருவூல கணக்குத்துறை ஆணையர் அறிவுறுத்தியதாக 14/5/2024 நாளிட்ட பத்திரிகைகளில் செய்தி வெளியிடப்பட்டுள்ளது. மேற்குறிப்பிட்டவாறு கருவூல கணக்குத்துறை ஆணையத்திலிருந்து எந்தவிதமான சுற்றறிக்கையோ அல்லது அறிவுறுத்தலோ கருவூலங்களுக்கோ மற்றும் ஓய்வூதிய சங்கங்களுக்கோ வழங்கப்படவில்லை. மேலும் பான் கார்டு எண்ணை சமர்ப்பித்தல் மற்றும் வருமான வரி பிடித்தம் செய்யும் முறையினை தேர்ந்தெடுத்தல் போன்றவற்றிற்கு எந்தவிதமான கால அவகாசமும் நிர்ணயிக்கப்படவில்லை. எனவே 14/5/2024 அன்று பத்திரிகைகளில் ஓய்வூதியர்கள் வருமான வரி பிடித்தம் தொடர்பான விவரங்களை 15/5/2024க்குள் சமர்ப்பிக்க வேண்டும் என காலக்கெடு நிர்ணயித்து வெளிவந்த செய்திகள் கருவூல கணக்குத்துறை ஆணையரகத்தினால் வெளியிடப்படவில்லை எனவும் மறுப்பு தெரிவிக்கப்படுகிறது. ஸோ இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.